நம்ம மனசில் உள்ள, நம்ம வெளியில் வெளிப்படையாக பேசினா நம்ம மனசில் உள்ள பாரம் குறையும் அப்படிங்கிறது. அதனால தான் நம்ம வெளிப்படையாக பேசுகிறோம். அப்போது நம்ம பிறர்கிட்ட பேசுகிறோமே தவிர பிறருக்காக பேசலை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பிறரிடம் பேசுகிறோம், ஆனால் பிறருக்காக பேசவில்லை, நமக்காகத்தான் பேசுகிறோம். நமக்காகத்தான் நாம் பிறரிடம் பேசுகிறோம். அதனால் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதான் பேசுவதற்கான ஒரு நோக்கமே. நம்ம பிறருக்காக பேசுகிறோம்னு நினச்சே பேசிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து நமக்காக தான் பேசிகிட்ருக்கோம். நம்ம மனசில் உள்ள பாரங்களை குறைய குறைய வைக்கணும். வெளிப்படையாக பேசினா மனசு லேசாகும், மனசில் அமைதி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம ஒரு பிரச்சனையில் இருப்போம், நாலு பேர்கிட்ட சொன்னால் தான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், புது புது ஐடியா ஐடியாக்கள் கிடைக்கும். பல்வே அவங்க நாலு பேர் நாலு விதமாக ஒரு கோணத்தை சொல்லுவாங்க, அதில் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆக நாம் பேசுகிறோம் அப்படின்னா பிறரிடம் பேசுகிறோம் என்றால் பிறருக்காக பேசவில்லை, நமக்காகத்தான் பேசுகிறோம். பிறரிடம் பே பிறர்கிட்ட பேசுகிறோம் நம்முடைய பிறருக்காக பேசவில்லை, நமக்காக தான் நம்ம பிறரிடம் பேசுகிறோம் அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பேசாமலே இருக்க மாட்டீங்க. அதிகமாக பேசாமல் நிறைய பேர் அமைதியாக இருக்க காரணமே வந்து நாம் எதுக்கு பிறரிடம் பேச வேண்டும், பிறருக்காக நாம் எதற்கு பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருக்கிறாங்க. அமைதியாக இரு நமக்காக தான் நாம் பிறரிடம் பேசுகிறோம் என்பது தெரிந்துவிட்டால் வெளிப்படையான அணுகுமுறை அதுதான். பிறருக்காக பேசும் பேசுவது வெளிப்படையான அணுகுமுறை. நமக்காக நாம் பிறரிடம் பேசுகிறோம், நமக்காக நாம் பிறரிடம் பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம மனசு அமைதியாக இருக்கும், மனசில் எந்த பாரம் இல்லாமல் லேசாக இருக்கும். அதுக்காக நம்ம பிறரிடம் பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படின்னா நாம் பிறரிடம் பேசுகிறோமே ஒழிய பிறருக்காக பேசவில்லை, நமக்காகத்தான் பேசுகிறோம். நமக்காக நம்ம சாப்பிட்றோம், நமக்காக நாம் குளிக்கிறோம், பல் விளக்குறோம், எல்லா வேலையும் செய்கிறோம்ல. அப்போ அதே மாதிரி தான் பேசுகிறதும். நீ உங்களுக்காக நமக்காக நாம் பேச வேண்டிய கட்டாயமும் இருக்குது. நம்ம சாப்பிட்றோம், குளிக்கிறோம், எல்லாம் நமக்காக தான். தூங்குகிறோம், எல்லாம் நமக்காக தான். அது மாதிரி பேசுவதும் நமக்காக நாம் செய்ய வேண்டும். பிறரிடம் போயிட்டு நம்ம பேசுகிறோன்னு ஒன்று அது பிறருக்காக பேசுகிறோம்னு நினச்சிக்கிறாங்க. பிறரிடம் போய் பேசுகிறோம் என்பதால் அது பிறருக்காக அல்ல, நமக்காகத்தான் நம்ம பிறர்கிட்ட போய் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அதனால் இப்போ சாப்பிட்றோம், தூங்குறோம், இதெல்லாம் தனிமையில் நடக்குது. ஆனால் பேசுகிறதுங்கிறது வந்து பிற இன்னொருத்தர்கிட்ட போய் பேச வேண்டியது இருக்குல்ல. அப்போ அது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அது மற்றவங்களுக்காக நம்ம பேசுகிறோம், சாப்பிட்றதெல்லாம் நமக்காக, ஆனால் பேசுவது என்பது பிறருக்காக அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பேசுவதும் நமக்காகத்தான், நாம் வாழ்வதே நமக்காகத்தான். நமக்காக வாழ்வதற்காக நாம் பிறரிடம் பேச வேண்டியிருக்கு, பிறரிடம் ஒரு உறவுமுறை ஏற்படுத்த வேண்டியிருக்கு, பிறருக்கு உதவி செய்ய வேண்டியிருக்குது. இது எல்லாமே நமக்காக தான். அப்போ தான் அவங்ககிட்ட இருந்து உதவி கேட்க முடியும். அவங்க அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, நாம் ஒரு விஷயத்த சொல்லுவோம். நமக்காக நாம் அவர்களிடம் பேசுகிறோம், அதற்கு அவர்களிடம் பேசுகிறோமோ அது மாதிரி அவங்களும் அவங்களுக்காக அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்க. அப்போ அவங்களுக்கு நாம் தேவை, அவங்களுக்காக நம்மக்கிட்ட பேசுகிறதுக்காக அவங்களுக்கு நாம் தேவை. நமக்காக நாம் அவர்களிடம் பேசுவதற்கு நமக்கு அவர்கள் தேவை. இப்படி நாம் பேசுவதற்கு நமக்கு பிறர் தேவை. நமக்காக நாம் பேசுவதற்கு நமக்கு இன்னொருத்தர் தேவை, பேச்சு துணை. நம்ம மனசில் உள்ள பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு நமக்கு உறவு முறை தேவை. அது அதனால் எல்லாமே நமக்காக தான். நமது வாழ்வு எல்லாமே நமக்காக தான். அவங்கவுங்களுக்காக வாழ்வதற்காக பிறரிடம் நாம் பழகுகிறோம். அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் நாம் வந்து நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம நிறைய பேசலாம். நிறைய பேசுகிற திறமை அந்த புரிதலை அடிப்படையாக கொண்டு தான். நம்ம பிறர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா ஒரு கருத்தை பிறருடைய மூளையில் பதிய வைக்கிறோம். அப்படிங்கும்போது அது நமக்கு அப்போ தான் சொந்தமாகுது. உங்கள் மனசில் தோன்றுனது எப்போ உங்களுக்கு சொந்தம்னா, உங்கள் மனசில் தோன்றுனாலே சொந்தம் கிடையாது. அது பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், பிறரிடம் அதை பேச வேண்டும். அப்போ தான் அது உங்களுக்கு சொந்தமாகும். அது உங்களுக்கு சொந்தமாகும். அது ஒரு லேசாக மாறும். இல்லைன்னா அது ஒரு சுமையாகவே இருக்கும். அந்த மாதிரி பிறரிடம் கொடுக்கும் பொழுது அந்த சுமை இறக்கி வைக்கப்படுகிறது. மனசில் பாரம் இல்லாமல் இருக்கும். உங்கள் உடம்புல வந்து உடம்பு லேசாக இருக்கும், மனசு லேசாக இருக்கும், வாழ்க்கையே லேசாக இருக்கும் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும்போது. அதனால் வந்து நம்ம பிறரிடம் பேசுகிறோமே தவிர பிறருக்காக பேசவில்லை. நமக்காகத்தான் நாம் பிறரிடம் பேசுகிறோம். நமக்காக நாம் பிறரிடம் பேசுவதற்காக நமக்கு பிறர் தேவை. அந்த பிறருக்கும் அவர்களுக்காக அவர் பேசுவதற்காக, அவர்கள் நம்மிடம் பேசுவதற்காக நாம் அவர்களுக்கு தேவை.